Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள். இது வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய வரிகள். தேர்தல் முடிஞ்சுது, ஓட்டு எண்ணிக்கை என்ன நடக்கலை. அதுக்கு உள்ளால இந்து விரோதத்தை கட்டவிழ்த்து விட்டாச்சு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். இந்த ஓங்கோல் வம்சாவளி இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கார்கிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க நோக்கமே இந்து கோவில்கள், இந்து வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் சிதைக்கணும், ஒழிக்கணும். அதில் குறிப்பாக தெளிவாக இருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ண முடியும்? இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வள்ளலார் பெருமான் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க சத்திய ஞான சபை அப்படிங்கிறத நிறுவனார். அது எப்போனா 1867வது ஆண்டில் அதை வந்து நிறுவனாங்க. அந்த நேரத்தில் தானமாக அவங்களுக்கு வந்து 106 ஏக்கர் நிலத்தை வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து சத்திய தர்மசாலைங்கிறத அவர் வந்து உருவாக்கி இதை பண்ணார். இந்த இடம் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூரில் இந்த இது இருந்து நடந்துட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் இடத்த வந்து ஆக்கிரமிச்சு விட்டாங்க. அதை இதுவரைக்கும் மீட்டு கொடுக்கறதுக்கு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எந்த விதமான முயற்சிகளையும் முன்னெடுக்கலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் வள்ளல் பெருமானுடைய வள்ளலாருடைய நெற்றியில வந்து விபூதி இருக்கும், அதை அழிச்சிட்டாங்க. திருவள்ளுவருக்கு நெத்தியில விபூதி இருந்தது, அதை அழிச்சு விட்டாங்க. திருவள்ளுவர் வந்து பூநூல் போட்டிருந்தாரு, அதையும் கலத்தி விட்டாங்க. இவங்க எப்படிப்பட்ட ஒரு வக்கர புத்தி உள்ள ஒரு அரசாங்கம்னு பார்த்துடுங்க. இதெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. இந்த வேலையை தான் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. இதே மாதிரி அந்த ஞான சபை இருக்கு பார்த்தீங்களா, சத்திய ஞான சபை. அந்த சபையினுடைய இதுக்கு தானமா வழங்கின அந்த நிலத்துல வந்து அது நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து 150 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுடைய பசி தீர்க்கும் அரும்பணியை வந்து தொடர்ந்து மக்கள் அந்த பக்தர்கள் வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டே வராங்க. தைப்பூசத்து அன்னைக்கு வந்து ஜோதி தரிசனம் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து பக்தர்கள் வந்து அங்க கூடுறது வழக்கம். ரொம்ப புனிதமான இடமும் கூட. இந்த மாதிரிப்பட்ட அந்த இடத்துல சர்வதேச மையம் ஒன்றை நாங்கள் அமைக்க போறோம்னு சொல்லி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கிளம்பிச்சுது. அதை கெடுக்கணும், அவ்வளோதான். அதை வந்து அந்த அதனுடைய தன்மையை கெடுக்கணும், அதனுடைய புனித தன்மையை கெடுக்கணும். இதுக்காக வேண்டி இவங்க போய் அதில் போய் நாங்கள் இறங்கி பண்ண போறோம்னு சொல்லிட்டு முதல் என்ன பண்ணாங்க, முதலமைச்சர் என்னத்தை அறிவிச்சார்னா 12 ஏக்கர் இடத்துல அதில் இருக்குல்ல கொஞ்சம், அதாவது 30 ஏக்கரை எடுத்துட்டு போயிட்டானோ, ஆக்கிரமிச்சு விட்டான், அதை நீங்கள் மீட்கலை. ஆனால் அதுக்கு பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 12 ஏக்கரில் நாங்கள் இதை பண்ண போகிறோம்னாரு. அப்புறம் வந்து கொஞ்சம் எதிர்ப்பெல்லாம் அதிகமான உடனே இல்லை இல்லை நாங்கள் 3.8 ஏக்கரில் தான் நாங்கள் இதை அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பிப்ரவரி மாதம், இந்த வருஷத்தில் பிப்ரவரி மாதத்தில் அதுக்கு அடிக்கல்லாம் நாட்டினாங்க. நாட்டின உடனே ஏப்ரல் மாதம் அதுக்குடைய வேலையை தொடங்கினாங்க. தேர்தல் வேலையை அங்கே ஆரம்பிக்கும் போது இவங்களும் அங்கே வேலையை ஆரம்பித்தாங்க. இவங்க அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதனுடைய வேலையை காணிச்சுது. காணிச்ச உடனே ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு அங்கே வந்து அந்த பக்தர் கோடிகள் எல்லாம் சேர்ந்து அதில் வந்து அஸ்திவாரத்துக்கு தோண்டி போட்டு அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்லேயும் போராட்டமெல்லாம், வடலூர்லேயும் போராட்டமெல்லாம் பண்ணாங்க. இது பெரிய அளவில் பிரச்சனை பெருசாச்சுது. பெருசான உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஆஹா இது பிரச்சனை ரொம்ப விசுவரூபம் எடுத்துட்டு இது தேர்தலில் நமக்கு பாதிக்குன்னு சொன்னோன்னா ஆஃப் ஆயிட்டாங்க.
அந்த ஓர மூட்டை கட்டி அதை வச்சுக்கிட்டு பேசாம இருந்தாங்க. இருந்துட்டு தேர்தல் வாக்குப்பதிவு வரைக்கும் காத்திருந்த இந்த கும்பல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே பழையபடியும் நாங்கள் அதை கெட்ட போறோம்னு சொல்லி கிளம்பி பழையபடி அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இது பயங்கரமான ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. குறைந்தபட்சம் நீங்கள் வந்து என்ன செய்யணும், தேர்தல் நீங்கள் வந்து தேர்தல் நடத்தை முறை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் அமுல்ல இருக்கு, அதனால இப்போ நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி மற்ற காரியங்களுக்கெல்லாம் தடங்கல் போட்டு வச்சிடுறாங்க. ஆனால் இதே மாதிரி இதுக்கு வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள்லாம் அமுல்ல தானே இன்னமும் இருக்கு. தேர்தல் என்னைக்கு எண்ணி முடிக்கிறாங்களோ வாக்கெல்லாம் எண்ணி முடிச்சு அதுக்கு பிறகு தானே அந்த நடத்தை விதிமுறைகள் எல்லாம் தளர்த்தப்படும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அவசரம் அப்படின்னா, இந்து வழிபாட்டு முறையை இழிவுபடுத்துறதுல, அழிக்கிறதுல, சிதைக்கிறதுல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு வேற யாருமே போட்டிக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே 300, 400, 500 கோயிலை இடிச்சது தான் பெரிய சாதனை. அதை பெருமையா வேற பீத்திக்கிட்டு அலைஞ்சாங்க. இப்பவும் பாருங்க, திருச்செந்தூர் கோயிலில் வந்து அதாவது முஸ்லீம்களுக்கு ஹஜ்ஜு பயணம் போறதுக்கு மானியம் கொடுத்து பணத்தையும் கொடுத்து எல்லாம் பண்றாங்க. நம்ம வரி பணம் அதை எடுத்துக்கணும். வரி பணம், மக்களுடைய வரி பணம் அப்படின்னா அதிகமாக இருக்கிறது இந்துக்காரன். இப்போ இந்துக்காரனுடைய வரி பணத்துலேருந்து பணத்தை எடுத்து அவங்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்புறீங்க. அதே மாதிரி வந்து கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் ஜெருசலேம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வழிவகை செய்து அதுக்கு வந்து மானியம்லாம் கொடுத்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஏன் குறைஞ்சபட்சம் நீங்கள் எங்களுக்கு எந்த மானியமும் தர வேண்டாங்க, நான் கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கு எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருக்கலாம்ல. நாங்கள் வேணா பெருசாலாம் ஒன்றும் கேட்கல. அங்கே நீங்கள் சாதாரணமாக எல்லாரும் வந்து சாமி கடவுளுக்கு முன்னாடி அனைவரும் சமமுடி தானே. நீங்களும் வேற அந்த நான் இதுதான் வந்து எங்களுடைய சமூக நீதினு வேற வாய்களையே சொல்லிட்டு அடைக்கிறீல்ல. அப்புறம் கோயில் எதுக்கு கட்டணம் வைக்கிறீங்க? அங்கே பக்தர்கள் எல்லாம் ஒன்று தானே, எல்லாரும் வரிசையில் வந்து சாமி கும்பிட்டு போறாங்க, அவ்வளோதானே. அதுக்கு எதுக்கு கட்டண தரிசனம்னு வச்சு எதுக்கு அங்கே வசூல் பண்றீங்க? அப்போ கோவில் வந்து வசூல் பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் நீங்க பாக்குறீங்க. அது ஒரு புனிதமான இடம், மக்கள் அவனுடைய பிரச்சனைக்காக சாமிகிட்ட வந்து தரிசனம் பண்ணக்கூடிய இடம், மக்கள் பக்திக்காக அங்க வரக்கூடிய இடங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. அந்த கண்ட கண்ட நாயெல்லாம் கொண்டு போய் அதிகாரின்னு உட்கார வச்சிருக்கீங்க. அதாவது பேரு இந்து பேரா இருக்கும், அவன் எப்பவோ கிறிஸ்தவ முஸ்லீமா மதம் மாறி போனவெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கீங்க. அவன் வந்து இறைச்சி கிறைச்சியெல்லாம் தின்னுக்கிட்டு உள்ள வச்சு உள்ளே பிரியாணியெல்லாம் வாங்கி திங்கிறான். இது பல கோவில்கள்ல இதை மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க கவலையே பட மாட்டேங்கிறீங்க. இப்போ முக்கியமான கோவில்கள் எல்லாம் வந்து அங்கே இதை கலை நிகழ்ச்சி நடத்துற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஈவோலேருந்து எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து ரீல் போடுறாங்களாமா, ரீல் எடுக்கிறாங்களா, வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்து எல்லாம் வைரல் பண்ணிட்டு கிடக்குறாங்க. அதை பத்தி நீங்க கவலையே படலை. புனித கோயிலில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு சொல்லி அது ஒரு புனிதமான இடமாச்சே, அதை நீங்க இப்படி பண்ணலாமான்னு கேட்கறதுக்கு துப்பு கெட்ட அரசாங்கம். ஆனா வள்ளலாருடைய இதுல சர்வதேச மையம் அமைக்க போறேங்கிற பேர்ல அதை நாசம் பண்ணக்கூடிய வேலையை மட்டும் அறக்க பறக்க செய்யறாங்க. இந்துக்கள் மடையர்கள் அல்ல. இந்துக்கள் வந்து இவ்வளவு வருஷமா 60-70 வருஷமா அப்படியே பொறுமை காத்து பொறுமை காத்து பொறுமை காத்து வந்தாங்கன்னா நீங்க இப்போ வந்து 200 ரூபா 300 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், ஒரு குவார்டரை ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து நம்ம ஓட்டு வாங்கிடலாம், அவங்களும் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆனால் அது ரொம்ப நாள் அப்படி நீடிக்குது. இப்போ இந்த தேர்தலே உங்களுக்கு அதில் ஒரு பெரிய திருப்பம் தெரியும் உங்களுக்கு. எல்லாரும் விளங்காது. இந்த மாதிரிப்பட்ட அரசாங்கம் வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமும் அதுங்கிறது ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் முதலமைச்சர். தெலுங்கு வருடப்பிறப்புக்கு வாழ்த்து சொல்லக்கூடியவர் தமிழகத்தினுடைய Tamil புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாருன்னு அன்னைக்கே அடிச்சு துரத்திருக்கணும் நம்ம. அப்படின்னா இது இவங்களுக்கெல்லாம் கடைசியில் வந்து இந்த இலங்கையில் வந்து ராஜபக்சேக்கு என்ன நிலைமையோ, அந்த குடும்பம் எப்படி நாட்டை விட்டே துரத்தி அடிக்கப்பட்டதோ அது போலத்தான் மு.க. ஸ்டாலின் குடும்பமும் துரத்தி அடிக்கப்படும் அந்த நாள் ரொம்ப தொலைவில் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.